ஆமா, சேட்டு வீட்டு பொண்ணு, ஒத்தைக்கு ஒரு பொண்ணு பாத்துக்கிடுங்க. நல்ல வசதி தானே. சேட்டு வீட்டுனா எப்படி இருக்கும் பாத்துக்கிடுங்க.
ஓ, அதான் சேர்த்துக்கிட்டியோ? வெளியே எப்படிலாம் நடந்துச்சுன்னா ஆயிரம் விஞ்ஞானம் போடுவா நீ. இப்போ உன் வீட்டுல நடந்தோடனே வசதியானவன் கமுக்கமா வச்சுக்கிட்டா போல.
நடந்துட்டு அப்புறம் என்ன பண்ண? வேற சேத்துக்கு தானே செய்யணும். பெத்த பிள்ளைய வேணான்னு அப்படியே விட முடியுமா? வேணான்னு தான் சொன்னேன். அங்கேயே போயிடுறேன்னா அப்புறம் அங்கேயே போய் சேர்ந்துட்டானா அப்புறம் என் பிள்ளைய எப்ப பார்க்க திரும்ப சேர முடியுமா? அதான் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டேன்.
உங்க அக்கா வசதின்னு உள்ள சேர்த்துட்டாவ பார்த்துக்க.
ஆமா, அப்புறம் உங்க வீட்டுக்கு வசதியான மருமக வந்தா வேணாம்னு சொல்லிடுவியே? எல்லாம் அப்படிதானே ஆசைப்படுவியே. அது மாதிரி தான் நானும் ஆசைப்பட்டேன். இதுல என்ன இருக்கு? நான் தான் கஷ்டப்பட்டு போனேன். என் பிள்ளைகளாச்சும் வசதியா இருந்துட்டு போட்டு, அதுல என்ன தப்பு இருக்கு? அவனும் ஆசைப்பட்டிருக்கான், அதுவும் ஒத்தை ஒரு பிள்ளை, அதான் சரின்னே.
சரி சரி, எப்படி இருக்கா உன் மருமகா? இந்த மருமகளை உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, அந்த மருமகளை தான் குறை சொல்லிட்டே இருப்பாவ உங்க அக்கா. ரெண்டு மருமகளில் ஏதாவது ஒரு மருமகளை பிடிச்சி வச்சுக்கணும்ல, அப்பதானே கடைசியில் பாப்பாவ.
என்னெல்லாம் யாரும் பார்க்க வேணாம்ப்பா. என் மொவா இருக்கா என்ன பார்க்க? இவள் என்னத்துக்கு என்ன பார்க்கணும்? மருமக மருமக தான், மகா மகா தான்.
என்னடே உங்க அக்கா பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கு. ரெண்டு மருமக வந்திருக்கா, பணக்கார மருமக வேற, புது மருமகா.
என்ன பணம் இருந்து என்னத்துக்கு? அது என்ன எனக்கா எனக்கா செஞ்சு போட போறாள்வே காதல கழுத்துல நீங்க பேசுறிய?
ஓ, அந்த நினப்பு வேற இருக்கோ உங்களுக்கு? உங்க காதல் கழுத்துல எல்லாம் செஞ்சு போடுவாவன்னு. எல்லாம் கொண்டு வரதான் செய்வாள்வ மருமகமா இருக்க. நம்மளுக்கா போடுவாள்வ? அதை மாமியாருக்கு எந்த ஊர்ல போட்டு பார்க்காவ? எல்லாம் அவியவையே போட்டு பார்க்க தான்.
உன் மருமகளை கூப்பிட்டுக்கா, சேட்டு மருமகளை. நான் வேணா சொல்லிட்டு போறேன், உங்க அத்தைக்கு கையில காலெல்லாம் போட்டு அழகு பாருன்னு.
ஆமா, அவகிட்ட போய் சொல்லு. இதெல்லாம் சேர்ந்துருக்கா பாரு வந்து.
சரி சரி, கோவப்படாதீங்க, போய் கூப்பிடுங்க.
ஏ சுஷ்மா, சுஷ்மா இங்க வா. எதுக்கு கூப்பிட்டுச்சோ? ஏன் இப்படி கத்துதோ? காதுதான் எனக்கு கேக்குது இல்லே. நீங்க நிக்கிறீங்க, உட்காருங்க உட்காருங்க. அது அவளுக்கு தமிழ் பேச தெரியாதுல்ல, கொஞ்சம் அப்படி இப்படிதான் பேசுவா. அர்த்தம்லாம் அவளுக்கு புரியாது, ஒழுங்கா உச்சரிப்பு வராது பாத்துக்கிடுங்க. அதான் அது இது அப்படிதான் பேசுவா. உட்காருங்க. இது என் தங்கச்சி, தங்கச்சி மாப்பிள்ளை பாத்துக்க. ஓ அச்சா, அப்போ தங்கச்சி புருஷன் வரலையா? சும்மா சும்மா ஏன் இது நிக்குது? ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா பின்னாடி இதுக்கும்? ஏன்னா சும்மா இரு, அப்படிலாம் பேசக்கூடாது, மரியாதையா பேசு. அது தங்கச்சி, தங்கச்சி மாப்பிள்ளனா தங்கச்சியோட புருஷன், அதான் பாத்துக்க. தங்கச்சி மாப்பிள்ளை இல்ல, தங்கச்சி புருஷன், அதான் மாப்பிள்ளைன்னு சொல்லுவோம். ஓ, அப்படி சொன்னா எனக்கு புரியும். நீ இப்படி சொன்னா அதான் நான் கேட்டுச்சு. சரி சரி உட்காரு. நீ ஏன் நின்னுட்டே இருக்குதோ? எப்படி இருக்குதோ? நல்லா இருக்கியா?
பணம் இருந்தோன்னு தான் உங்க அக்கா இதெல்லாம் பொறுத்துட்டு இருக்காவ போல. பொறுக்கிற ஆள் இல்லையே உங்க அக்கா. நல்லா இருக்குதுமா, நல்லா இருக்குது. நீ நல்லா இருக்குதா?
ஏ தொப்பி, என்ன என்ன கிண்டல் பண்ணுதா? எனக்கு தான் தமிழ் தெரியாது, உனக்கு தெரியும்லே, நீ ஏன் என்ன மாதிரியே பேசுதோ?
அச்சோ, கிண்டல் பண்ணலமா, உனக்கு புரியும்னு அப்படி பேசினேன். சரி சரி, நல்லா இருக்கியா? சரிம்மா, சந்தோஷம். நல்லா தான் மாட்டிருக்காவ உங்க அக்கா. சரியான சேவல் தான். மூத்த மருமக பண்ணாவல்ல, இப்ப நல்லா மாட்டிருக்காவ இதுகிட்ட.
சரி சுஷ்மா, போய் அத்தைக்கும் மாமாக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வா. போமா போ.
உங்களுக்கு காப்பிலாம் வராது, உனக்கு தெரியும் தானே, நீயே போய் போடு போ.
நல்ல மரியாதை, நல்லதொரு குடும்பம், சூப்பர். ஆஹா.
ஆமா, நான் தான் மறந்துட்டேன் பாத்துக்கோங்க. அவளுக்கு காப்பிலாம் போட தெரியாது, நான் போய் போட்டு வரேன், இருந்து பேசிட்டு இருங்க என்ன?
கலை எங்கக்கா? அவளை காணோம்.
அவ அவங்க அக்கா வீட்டுக்கு போயிருக்க பாத்துக்கோங்க.
நீ அனுப்ப மாட்டியா எப்படி லேஸ்ல? எப்படி அனுப்பிச்சு வச்சிட்டா?
அது ஒண்ணும் இல்ல, ஏதோ சொத்து வருது போல அவ அப்பா வீட்டுல இருந்து, அதை பத்தி பேசணும்னு அவ அக்கா வீட்டுக்கு போயிருக்காவ, அதான்.
அதானே, இல்லைன்னா உங்க அக்கா அனுப்பிய வைப்பாவே, மூக்கால அழுவாவில் அனுப்பி வைக்க இவ்வளோதான் அனுப்பி வச்சிருக்காவளேன்னு பார்த்தேன். நல்லா சக்க போட்டு தான் போடுறிய போலயே. மருமக கிட்ட இருந்து சொத்து வருது, இங்க என்ன சேட்டு வீட்டு மருமகா கலக்கிறியே போங்க.
ஆமா ஆமா, எங்க அக்கா குடும்பத்துக்கு இப்பதான் நல்ல காலம் பிறந்திருக்கு. நீங்க சும்மா கண்ணு வைக்காதீங்க.
சரி பேசிட்டு இருங்க, நான் போய் காப்பி போட்டு வரேன் என்ன? ஏ சுஷ்மா, ஒழுங்கா பேசு, எதுவும் எக்கு தப்பா பேசி வச்சிடாத, அப்புறம் கோச்சிக்க போறாவ.
அதெல்லாம் நாங்க கோச்சிக்க மாட்டோம் மைனி, நீங்க போங்க. நல்லா பேசுறது வித்தியாசமா பொழுதுபோக்கா தான் இருக்கு.
ஆமா, எங்க அக்காக்கு நல்லா பொழுது போயிடும். நீ தமிழ் கத்து கொடுத்துருக்கா, அவ உனக்கு ஹிந்தி கத்து கொடுத்துருவா.
ஆமா, சாவ போற வயசுல ஹிந்தி கத்துக்கிறேன்.
ஆமா, நீங்களும் பத்து வருஷமா இதை தான் சொல்லிட்டு இருக்கிய, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது விடுங்க.